ஆறு முகங்களை உடைய ஒரு அருள் அனுபவ நிலை இருக்கின்றது. ஆறு ஆதாரத்தை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். இந்த கண் வழியாக எந்த அருள் அனுபவத்தை பெற வேண்டும், நாத பிரம்மத்தை எப்படி பெற வேண்டும், என் கண்ணிலே அமுதூரி தித்திக்கும் அனுபவத்தை நான் எவ்வாறு உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்னு ஐயறிவு அறிந்த அக்கால் மெய்யறிவு இல்லைன்னா நான் உன்னை அறிய முடியாது. இந்த அஞ்சு விதமான ரூப ரச கந்த இந்த அஞ்சு விதமான அறிவு, கண்ணுக்கு காதுக்கு வாய்க்கு மூக்குக்கு, இவைகள் இந்த அஞ்சு அறிவும் அறிந்த அக்கானாலும் மெய்யறிவு இல்லாதார்க்கு இறை உணர்வு புலப்படாது. எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று உடற்சக்கரத்தின் உறுப்பு என்ன அப்படின்னா புற உறுப்புக்கள். இப்போ ஒரு அலங்காரமான ஒரு பொருள் செய்கிறோம் அப்படின்னா அந்த அலங்காரமான பொருள் செய்வதற்கு பார்க்கும்போது ஒரு ஒரு அட்டையில் ஒரு டெக்கரேஷன் பண்ணி ஒரு அழகுபடுத்தி ஒன்று வரைஞ்சி வச்சுருக்குறோன்னு வச்சுக்கோமே, அல்லது ஒரு ப ஒரு பூஞ்செடி மாதிரி ஒரு இயற்கையாக இல்லாமல் ஒரு செயற்கையாக ஒரு செடியை வரைஞ்சி வச்சுருக்குறோம். அந்த வரைஞ்சி ஒரு இடத்துல செடி மாட்டினா இது உண்மையான செடியா அல்லது இது இதில் வேற என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு பக்கத்தில் போய் லேசாக தொட்டு பார்ப்போம். தொட்டு பார்த்தாலும் அந்த தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்களுக்கு தான் அந்த செடியினுடைய தன்மை என்ன, அது அது எதனால் தயாரிக்கப்பட்டது, அதில் என்னென்ன ஒட்டப்பட்டிருக்கு, என்னென்ன கழிக்கப்பட்டிருக்குன்னு அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். தொழில்நுட்பம் தெரியாத நம்ம பார்த்தா இது அசல் செடியா அப்படின்னு தொட்டு பார்ப்போம். இல்லை அப்படின்ன உடனே இது ஆர்டிஃபிஷியல் செடி அப்படின்னு மனசில் வச்சுக்குவோம். ஆனால் அந்த நுட்பம் தெரிஞ்சவங்க வந்து சொன்னால் தான் ஓ இதில் இத்தனை கெமிக்கல் சேர்ந்து இவ்வளவு தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியும். அப்போ உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி உடலில் நமக்கு புறத்தே தெரியக்கூடிய பொருள்னா கண் வாய் மூக்கு அப்படின்னு புறப்பொருள்கள் என்னன்னா எல்லா பொருட்களும் எவ்வளவுங்கிறது நமக்கு தெரியும். பஞ்சபூதங்கள் என்ன, பஞ்ச பொறிகள் என்ன, பஞ்ச புலன்கள் என்ன, இதெல்லாம் நம்ம கேட்டு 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 இவைகள்லாம் புறத்தே உண்டானவைகள் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ உடற்சக்கரத்தையும் உறுப்பையும் காட்டி இதுக்கு பேரண்ட நாயகன் வந்து உன்னுடைய உடற்குள்ள கண் இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு அப்படின்னு காமிக்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் திருப்பெருந்துறை மே உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்த ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்றாரு. திருப்பள்ளி எழுச்சியில பெருந்தகை சொல்லும்போது திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்த ஆண்டாய். நான் இதுவரைக்கும் அரசு தொழிலில் இருந்தேன். அரசு தொழிலில் இருக்கும்போது எனக்கு வீரதீர பராக்கிரமங்கள், மற்றபடி உண்டான கல்வி அறிவு, கேள்வி அறிவு இவைகள்லாம் என்னோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இப்போ இறைவனை அறிவதற்கு கல்வி அறிவோ கேள்வி அறிவோ தேவையில்லை. இறைவனை அண அடைவதற்கு உணர்வு பூர்வமான ஒரு நிலைப்பாடு நமக்கு தேவை. அந்த உணர்வது வாய ஒருத்தனை உள்ளிருந்து ஒளிபெருக்கும் ஒருத்தனை அவன் காட்டி கொடுத்தால்தான் உண்டு அப்படிங்கிறதுனால அவர் திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்த திருப்பெருந்துறைங்கிறது நமக்கு சிறநடு சிற்றம்பலத்தில் இறைவன் எங்கே வந்து வதிகின்றானோ அந்த இடம். அதாவது சபை எனது உளமென தான் அமர்ந்து எனக்கு அபயமளித்ததோர் அருட்பெருஞ்சோதிமார். சபை நமக்கு மேல ஒரு பேரண்ட நாயகன்கக்கூடிய ஒரு அருள் வல்லபம் இருக்கிறது. அவன் அகண்ட பரிபூர்ணமாக இருக்கிறான், அய அகண்ட வியாபகமாக இருக்கிறான். அவனை உணர்வதற்கு இந்த உடல் கடந்து போகும்போது ஒரு சபை நமக்கு ஒரு அடையாளமான ஒரு இடம் தேவைப்படுகின்றது. அதிலிருந்து மீண்டும் உடலோடு கூடிய பயணம் அதோடு பட்டு அதற்கு மேற்பட்ட பயணம் பேரண்ட நாயகனுடைய கருணையினாலும் சதாசிவ மண்டலத்தில் உள்ள அருளடியவர்களுடைய கருணையினாலும் நம்மளை அழைத்து செல்கின்றது அந்த பயணம். அப்ப அந்த இடத்துல போய் ஒரு இடத்துல போய் தங்கி உயிராற்றலும் உடலாற்றலும் கடந்த ஆற்றலாக உணர்வு ஆற்றலாக அது பரிணமித்து பேரண்ட நாயகன்ட்ட போய் சேருது. அதுக்காக வேண்டி உடற்சக்கரத்தின் உறுப்பையும் இது எந்த இடத்துல நிலை பெற்று நிற்கின்றது, எது சபையாக உள்ளது, அஜபைங்கக்கூடிய மந்திரத்தை மூச்சோடு பரிணாமமாக நம்ம ஏற்றுக்கொண்டோமானால் அது சபையில் கொண்டு நிறுத்தும். அந்த சபைக்கு மேல் பெறக்கூடிய அருள்நிலையை சதாசிவ மண்டலத்தை அருளடியவர்கள் நமக்கு கருணை கூர்ந்து ஒளிமண்டலத்தில் சேர்ப்பாங்க. அது உண்மனாதேவிங்கக்கூடிய அருள் அம்மையினுடைய கருணையினாலும் நடக்கும்ங்கிறதுனால அம்மை எனக்கு அருளியவார் ஆர் வருவார் அச்சோவே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அம்மை இருந்து அந்த ஒளிமண்டலத்தில் நமக்கு சேர்த்து வைக்கக்கூடிய திருக்கருணை நடக்கிறது. இதை நம்ம நம்ம அப்படியே ஒரு மாதிரி நம்ம இதை உணர்ந்து கொள்ள முடியாது. இது எப்படி உணர்ந்து கொள்ள வேண்டும்னா, யோகியர்க்கே ஞானம் ஒழுங்காம் பேரன்பதாகியவரும். யோகியர் தன்னுடைய யோக நிலைப்பாட்டின் மூலமாக ஞானத்தை பெறுவார்கள். அன்பு, நெகிழ்ச்சியான அன்பு, உருக்கமான அன்பு, உள்ளம்தாள் நன்று உச்சியளவும் நெஞ்சாய் உருகும் உருக்கம், இவை உடையவர்களும் பேரன்பா பேரன்பு அது ஆகியவரும் யோகர் முன்னே சார்ந்தோர் பராபரமே. யோகருக்கு எப்படி யோகியருக்கு அந்த ஞானம் சாத்தியமோ அது மாதிரி பேரன்பு உடையவர்களுக்கும் அந்த ஞானம் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றார் தாயுமானவர். வான்காண வேண்டின் மலையேறல் ஒக்கும். நான் வந்து வெளிமண்டல அனுபவத்தை பார்க்க வேண்டுமானால் உலகத்துல வெளிமண்டலம் வெளிமண்டலம்னு சொன்னா காற்று மண்டலத்தையோ அல்லது ஆகாய மண்டலத்தையோ குறிப்பதாக நினைத்து கொண்டு மான் வீட்டுக்குள்ள இருந்தா பார்க்க முடியாதுன்னு உயரமான ஒரு படித்தரத்துல ஏறி நின்று ஆகாயத்தை பார்ப்பார்கள். வான்காண வேண்டின் மலையேற ஒக்கும். இந்த இந்த வீட்டுக்குள்ள இருந்தா நமக்கு வான்வெளியை பார்க்க முடியாது, உத்தரத்தை தான் பார்க்க முடியும், இந்த சீலிங் ஹைட்டை தான் நம்ம பார்க்க முடியும், வானத்தை பார்க்க முடியாது. அப்போ அதுக்கு மலையை படியேறி போகணும். வானத்தை பார்க்கணும்னாலே படியேறி போகணும் அப்படின்னா இது வானம்ங்கிறது பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு. ஆனால் வெளிமண்டலங்கக்கூடிய உணர்வு பூர்வமான ஒன்றை பார்ப்பதற்கு நாம் எவ்வாறு பயணப்பட வேண்டும்னு நீங்க நினைச்சு பாருங்க. அதை அவர் சொல்றாரு, வான்காண வேண்டின் மலையேறல் ஒக்கும் உன்னை நான்கான பாவனை செய் நாட்டம் பராபரமே. என்னுடைய நாட்டத்தை எங்கே நிறுத்த வேண்டும் என்று நீ எனக்கு கருணை செய் பராபரமே அப்படிங்கிறார். அப்போ எல்லாரும் பாவனையாய கருத்தினில் வந்த பராமுது அப்படின்னு பெருமானார் சொல்ற பெருந்தகை சொல்றார்.
மகாகவி பாரதியார் சொல்றாரு, நீ வந்து பாவித்தல் போதும் பரமநிலை எய்துவதற்கு நீ உன்னுடைய நாட்டத்தை அங்கே செலுத்து அப்படின்னு. அவரும் வந்து குள்ளச்சாமியாருங்கக்கூடிய ஒரு யோகியிட்ட த யோக அனுபவம் பயின்றவர். அரவிந்தர்ட்ட அதை விரிவாக்கம் பெற்றுக்கொண்டவர் மகாகவி சுப்பிரமணியார் சுப்பிரமணிய பாரதி. அப்போ எல்லா அருளடியவர்களும் அந்த வெளிமண்டலத்தை அடைவதற்கு, வெளி அனுபவத்தை தனக்குள் உள்வாங்கிக் கொள்வதற்கு இப்படியான ஒரு பயிற்சி முயற்சி அருளாளர்களை சார்ந்து செய்யக்கூடிய தொண்டு, பேரன்பு நம்மளுக்குள்ள எப்படி வர வச்சுக்கணும், பிறத்தியார் குற்றத்தை எப்படி மன்னிக்க தெரியணும், நாம் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுங்கிறதெல்லாம் அருளடியவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்து காமிச்சாங்க. அப்போ யோகியர்க்கே ஞானம் ஒழுங்காம் பேரன்பது ஆகியரும் யோகர் முன்னே சார்ந்தோர் பராமரம். இது யோகிகளுக்கு அவர்களுடைய சார்புல என்ன அருள் அனுபவத்தை பெறுவார்களோ அதே அருள் அனுபவத்தை அன்பு செய்கின்றவர்களும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த வெளிமண்டல அனுபவத்தை பெறணும்னா படியேறுதல் மாதிரி நானும் என்னுடைய பரிணாம வளர்ச்சியை வளர்த்து கொண்டு வெளியில காணக்கூடிய காட்சிகள், இப்போ கரு இதை இதற்கு முன்னால நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் எது இறைமண்டலம் இறை உருவம் அப்படின்னு நினைச்சோமோ அப்படி இல்லை. இந்த உடற்சக்கரத்துக்குள்ள நாம உறுப்பை பார்க்க வேண்டும். புற உறுப்புகள் அல்ல, அது அக உறுப்பாக இருந்து நம்மை வெளி அனுபவத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வல்லபமுடையதுங்கிறத முதல்ல நம்ம உணர்ந்துக்கணும். சாதாரணமாக வெட்டுப்பட்ட அந்த உடல் வந்து ஊன் சரீரமாக இருந்து அழுகி போய் ஈ ஆர்ந்து சீ மொய்க்கும் ஊத்தை சிறுகொடில் இதுங்கிற சீ ஆர்ந்து ஈ மொய்க்கும், அதில் அழுக்கு ஒழுகும், ஈ வந்து மொய்க்கும், அப்படிப்பட்ட ஒரு க இது அல்ல அப்படின்னு நான் சொல்லிட்டு உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகதூலமும் சதுர்முக சுக்கமமும் என் முகமாக இனிது எனக்கு அருள். இதில் நான் வந்து சண்முகம் ஆறு முகங்களை உடைய ஒரு அருள் அனுபவ நிலை இருக்கின்றது. ஆறு ஆதாரத்தை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியக்கூடியது. சதுர்முகங்கக்கூடிய நான்கு விதமான கோஷங்கள், இது வந்து ஸ்தூல கோஷம், சூக்குமமான நாலு விதமான கோஷங்கள் உண்டது. அதையும் எனக்கு காட்டி கொடுத்து புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி நான் வந்து கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் நான் வந்து ஐயறிவு அறிந்த கால் மெய்யறிவு இல்லைன்னா நான் உன்னை அறிய முடியாது. இந்த அஞ்சு விதமான ரூப ரச கந்த இந்த அஞ்சு விதமான அறிவு கண்ணுக்கு காதுக்கு வாய்க்கு மூக்குக்கு இவைகள் இந்த அஞ்சு அறிவும் அறிந்த அக்கானாலும் மெய்யறிவு இல்லாதார்க்கு இறை உணர்வு புலப்படாது. அப்ப இந்த அஞ்சு அறிவோடு இடகலை பிங்கலை உயிர் இவைகள் சேர்ந்தா, சூரியன் சந்திரன் உயிர் இவைகள் சேர்ந்தா அந்த புரியட்டகாயம் புல இந்த அஞ்சு அறிவோடு சூரிய சந்திரர்கள்ங்கக்கூடிய இடை பிங்கலையினுடைய அறிவும் உயிரோடைய ஆன்மா அறிவும் சேர்ந்து புரியட்ட காயமாக எனக்கு உள்ளதுங்கிறத நான் உணரத் தெரியாத அனுபவத்தில் உள்ளே நீ எனக்கு உணர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்றார். புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியெட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி. இப்போ நான் தெரிதற்கு அரிதாகிய எட்டு நிலைப்பாடுகளை இந்த காயத்துக்குள்ளே எனக்கு தெரிசனப்படுத்த வேண்டும். இந்த காயம் எதன் மூலமாக, இந்த கண் வழியாக எந்த அருள் அனுபவத்தை பெற வேண்டும், நாத பிரம்மத்தை எப்படி பெற வேண்டும், என் கண்ணிலே அமுதூரி தித்திக்கும் அனுபவத்தை நான் எவ்வாறு உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்னு ஏற்கனவே நம்ம புறத்தில் விடக்கூடிய ஒரு ஐட்ராப்ஸ், ஒரு கண்ணுக்கு ஒரு கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா புறத்தில் தோன்றக்கூடிய ஐட்ராப்ஸ் வந்து அந்த அந்த தடைபட்டிருக்கக்கூடிய கண்ணுக்குள் செலு செல்லாதது மாதிரி நமக்கும் கண் அனுபவங்கக்கூடிய அனுபவம் பேரண்ட நாயகன் அருளி செய்தால் இந்த உயிருடைய முயற்சியும் பயிற்சியும் இல்லாதனா ஒன்றுமே செய்ய முடியாது. ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இல்லாமல் நாம் பராக்கில் மேய்ந்து கொண்டிருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இவைகளெல்லாம் தெரிசனப்படுத்தி புரி அட்டகாயம் என்னுடைய நிலையில் நின்று இந்த எட்டு விதமான தத்துவங்களையும் எனக்கு தெரிசனத்திற்கு நான் உணர்ந்து கொள்வதற்கான கருணையை நீயாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ தெரியட்டகாயம் புரியட்டகாயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையம் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி. இப்போ இந்த சபை அந்த நிலையோடு ஒன்ற வேண்டும்.
அன்னை சகுந்தலாவின் அருள் நாடும் அன்பர்களுக்கு வணக்கம். கல்வி, கலைகள், ஞானம் என சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கும் அன்னை சரஸ்வதியின் சக்திமிகு சகலகலாவல்லி மாலை வகுப்பு பற்றி ஓர் அரிய அறிவிப்பு. நமது குருநாதர் Annai Sagunthala அவர்களால் நடத்தப்படும் இந்த சிறப்பு வாய்ந்த வகுப்பு வரும் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. சகலகலாவல்லி மாலை மந்திரங்களை படித்து உச்சரிக்கும் கலைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் அறிவு தெளிவு, பேச்சாற்றல், கிரகிக்கும் சக்தி மற்றும் படைப்பாற்றல் பெருகும். மாணவர்கள், கலைஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஞானத்தை நாடும் அனைவருக்கும் இது ஒரு பொன்னான வாய்ப்பு. அன்னையின் நேரடி வழிகாட்டுதலில் இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களின் ரகசியங்களையும் பலன்களையும் கற்றுக்கொண்டு வாழ்வில் சகல நன்மைகளையும் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.